என் உயிரோடு என் உயிரோ கலந்தவரே, ஆமென், உம் உறவாலே உங்களோட ஒன்னா கலந்துட்டாரு. இப்போ உங்க பிரச்சனை வந்தது அவருக்கு பிரச்சனை. உங்க தேவைன்னா நான் சொல்வேன் அது அவருடைய தேவை. ஏன்னா அவரும் நீங்கள் ஒன்றாயிட்டீங்க. எதையுமே அது உங்கள் காரியமாக அவர் பார்க்கறது இல்லை, எல்லாத்தையுமே அது அவர் காரியமாக பார்க்குறார். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற எதையுமே அது அவன் பிரச்சனை, அவன் அவன் தேவை, அவன் காரியம், அவங்க காரியம் அப்படின்னு கர்த்தர் பார்க்கல, அது அவருடைய காரியமாக பார்க்குறாரு. ஏன் அப்படி பார்க்குறாருன்னா, நீங்களும் தேவனும் நாம ஒன்றா கலந்துருக்கிறோம். என் உயிரோடு கலந்தவரே, உம் உறவாலே மகிழ்ந்திருப்பே. என் மேலே என் மேலே அன்பு வைத்தீர், நீர் எனக்காய் எதையும் செய்வீர். நடக்கும் இயேசுவின் நாமத்தினால எதையும் செய்வார். இந்த உலகத்தில் நிறைய பேர் வாக்கு கொடுக்குறான், நான் உனக்காக எதையும் செய்வேன், நான் எதையும் பண்ணுவேன், எதையும் செய்வேன். ஆனால் கொடுத்த வாக்கை மறந்து வேற வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்காக கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? நம்ம மேலே வச்சுக்கிற அன்புக்கு சொல்கிறாரு, என் பிள்ளையவே உனக்காக கொடுத்துட்டேன், அதையே கொடுத்த நான் மற்ற எல்லாத்தையும் எப்படி கொடுக்காம இருப்பேன்? மற்ற எல்லாத்தையும் எப்படி நான் செய்யாமல் இருப்பேன்? உன் ப்ராப்ளத்தை எப்படி மாற்றாமல் இருப்பேன்? உன் வழக்கை எப்படி தீர்க்காமல் இருப்பேன்? உனக்கு எப்படி நியாயத்தை நான் கொடுக்காம இருப்பேன்? ஓ, என் அன்பு வைத்தீர், நீர் எனக்கா எதையும் செய்வீர். அதை அறிக்கை பண்ணுங்க பார்க்கலாம். என் மேலே என் மேலே அன்பு வைத்தீர், நீர் எனக்காய் எதையும் செய்வீர். இதுவரைக்கும் உங்க லைஃப்ல பார்க்காத காரியங்களை பார்க்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். வர வர விருத்தி அடைந்த மகா பெரியவன் ஆனான். முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் ருசி மிகுந்ததாக இருந்தது. முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயம் மகிமை உள்ளதாக இருந்தது. நான் நம்புகிறேன், நான் சொல்லுகிறேன் வார்த்தையை கொண்டு உங்கள் வாழ்க்கையில இனியும் அற்புதமான காரியங்களை அவராலே செய்ய முடியும். விசுவாசிக்கிறீங்கன்னா நல்ல கைகளை தட்டி கர்த்தரை எல்லாரும் மகிமைப்படுத்தும்படி கேட்கிறேன். பிதாவே, உங்க ஜனங்களை பிளஸ் பண்ணி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கூட இருப்பதாக ஆளுகை செய்யுங்க. முற்றிலும் எங்களை தருகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.